Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் சேரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. சங்கீதம் 143 8வது வசனம். அதிகாலையிலே உமது கிருபையை கேட்க பண்ணும், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும், உம்மிடத்தில் என் ஆத்மாவை உயர்த்துகிறேன். அற்புதமான ஒரு வசனம். இந்த நாள் ஓய்வு நாளாக இருக்கிறபடியால் நாம் அனைவருமே ஆலயத்துக்கு போக முடியாதவர்கள் உண்மையாகவே வீட்டில் இருக்கிறீங்கனாக்கா இந்த ஜெபம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். அதிகாலையில ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கும் அந்த ஜெபத்தை கேட்பதற்கும் நம்ம ஆண்டவர்கிட்ட நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும் என்ற ஆண்டவர்கிட்ட நம்ம ஆத்மாவை உயர்த்தி கேட்கும் போது நமக்கு உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். இந்த நாளில ஆண்டவரை நோக்கி நாம் ஜெபிப்போமாக. பரலோக பிதாவே, இந்த பரிசுத்தமான ஓய்வு நாளுக்காக, புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரங்களிலே நாங்கள் எங்களை இந்த வாக்குத்தத்தத்தோடு நாங்கள் வருகிறோம். இந்த காலை நேரத்துல கர்த்தர் எங்களுக்கு போதுமானவராய் இருந்து எங்களை வழி நடத்துவீராக, எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. இயேசு சுவாமி, இந்த நாளிலே ஆலயத்துக்கு போக முடியாமல் இருக்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வீட்டில் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், பலவீனத்துல இருக்கிறவங்களுக்காக, வியாதியா இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறோம், வீட்டுல போராட்டத்தினால போக முடியாமல் இருக்கிறவங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருத்தரையும் உம்முடைய கரம் தொடட்டும் ஆண்டவரே. எங்களுடைய ஆத்மாவை நீர் தொட்டு பலப்படுத்தி ஆண்டவரே இயேசப்பா சுகபல ஜீவனை தந்து எங்களை வழி நடத்தி நாங்கள் தொடர்ந்து ஆண்டவரே ஆலயத்துக்கு போக ஒவ்வொருத்தருக்கும் நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. வாலிப பிள்ளைகள் ஆலயத்துக்கு போகட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த நாளிலே நடக்கிற எல்லா ஊழியங்களையும் நீர் ஆசீர்வதிங்க, எல்லா ஆலயத்துக்கும் நீர் பாதுகாப்பை தர வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஆண்டவரே, உலகம் முழுவதும் ஆண்டவரே உம்முடைய ஆலயத்துல ஆண்டவரே ஆராதனை நடக்கும் போது ஐயா நீர் பாதுகாப்பை தந்து ஆண்டவரே அநேகர் போய் உம்முடைய வார்த்தைகளை கேட்க கர்த்தர் உதவி செய்யுங்க. ஒவ்வொரு ஊழியக்காருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் இயேசு சுவாமி. மிஷினரிகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பாதுகாப்பை தந்து நீர் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக ஆண்டவரே. வீட்டுல சண்டை போட்டுட்டு ஆண்டவரே ஆலயத்துக்கு போக முடியாமல் ஆண்டவரே சாத்தான் தடுத்து போட்டிருக்கிறானாக்கா உணர்த்தி கொடுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, ஆண்டவரே எல்லா பிரச்சனைகளும் நீர் தீர்த்து வைத்து ஆண்டவரே அவங்க ஆலயத்துக்கு போக கர்த்தர் உதவி செய்யுங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளில உம்முடைய சமாதானம், உம்முடைய சந்தோஷம் ஆண்டவரே, உம்முடைய கிருபை, இரக்கம், தயவு, உம்முடைய பாதுகாப்பு எல்லாவற்றையும் நாங்கள் கேட்கிறோம் ஐயா. இந்த கடைசி வாரம் ஐயா எங்களோடு கூட இருந்து எங்களை வழி நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக கடந்து செல்லட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமீன். கண்டிப்பாக இந்த நாளிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை வழி நடத்தி உங்களை காத்துக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். God bless you all. Thank you so much. Have a blessed Sunday.